அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சுக்கிரனுக்கு அடுத்த கிரகமாக குரு வந்தால் எப்படி இருக்கும், அவங்களுடைய கேரக்டர்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை பார்க்கலாம். அந்த அடிப்படையில் சுக்கிரன் குரு இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கேரக்டர். என்னென்னா, நம்ம ஜோதிடத்தில் அசுரகுரு தேவகுருன்னு ரெண்டு கேரக்டர். அதில் தேவகுரு பொதுவாக நம்ம குருவை சொல்லுவோம், அசுரகுருன்னா சுக்கிரனை சொல்லுவோம். அந்த ரெண்டு பேருக்குமான அமைப்பு குரு ரெண்டு பேருமே குரு, அதாவது பொது தன்மையில், அதாவது நல்ல விஷயங்களை போதிக்கிறவர் அப்படின்னு அர்த்தம் குருன்னா. அந்த அடிப்படையில் குரு வந்து தேவகுரு அசுரகுருன்னு ரெண்டு பேர் இருக்கும்போது அவங்களுடைய குணங்கள் மாறுது. அது எந்தெந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு இப்போ நம்ம பொதுவாகவே பார்க்கலாமே, செல்வம், மரியாதை, கௌரவம், அந்தஸ்து இதையெல்லாம் சொல்றது தேவகுரு. அதில் இன்னும் ஒரு படி நம்ம இந்த அசுரகுரு என்னவா போய் பார்க்கலாம் அப்படின்னா, அவர் பாருங்க முதல்ல சுகமா இருக்கிறது எல்லாம் அசுரகுரு. சுகம்னா என்னென்ன, முதல்ல அதுக்கு அதிகபட்சமாக கொடுக்கறது காமத்தை தான் கொடுக்குறாங்க. ஏன்னா சுக்கிரன்னா காமத்தின் அதிபதி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவரு குரு என்ன சொல்றாங்க, கௌரவத்தின் அதிபதி. அப்ப தங்கத்தை ஒரு முழு கட்டியா இருக்குதுன்னா தங்கத்தை குருன்னு சொல்றோம். அதவே நம்ம வந்து ஒரு பொருளா உருவாக்கி, அதாவது தங்கத்தை தோடோ ஒரு செயினோ மற்ற விஷயங்களை வந்து உருவாக்கி செயல் அந்த செயலை செஞ்ச பின்னால சுக்கிரனா சொல்றோம். அப்ப அந்த மாதிரி கேரக்டர் வேற வேற, ஆனா ரெண்டு பேருமே குரு. அப்ப எப்படி இருப்பாங்க, ஒரு பெண் ஜாதகத்திலேயோ ஒரு ஆண் ஜாதகத்திலேயோ சுக்கிரனுக்கு அடுத்து ஒரு குரு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப நல்ல விஷயம் ஒரு சிலருக்கு. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குருவோ சுக்கிரனோ ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதி, அந்த அதிபதி ஆகாம அதே மாதிரி அவங்களோட தன்மையில சாரம் வாங்காம, அதாவது வந்து ஆறு எட்டு அதிபதிகளோட சாரம் வாங்காம ஒரு கிரகம் அமைஞ்சிருக்கு அப்படின்னா அது கொஞ்சம் யோகமா வேலை செய்யறது பார்க்குறோம். அதே மாதிரி ஒரு சில நேரத்துல, ஏன்னா இந்த சுக்கிரனுக்கு அடுத்தது குரு வந்துருச்சுன்னா ஒரு ஆண் ஜாதகத்துல மனைவி, தெய்வ பக்தி உடையவர், நல்ல குணம் இருக்கும். இப்போ போனோம்னா, ஒரு வீட்டுக்கு போறோம்னா வாங்க, அந்த மதிப்பு கொடுக்கறதுலே நமக்கு ரொம்ப ச சந்தோஷமாயிரும். ஆஹா, என்ன மதிப்பா நம்மளை வீட்டுக்கு அழைச்சாங்க. அவங்கள பார்க்கும்போதே அம்மா வணக்கம் அப்படின்னு நம்ம கையெடுத்து கும்பிடுற மாதிரியான ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். அது அவங்க படிப்பு போக்குவரத்து எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சௌகரியமா இருக்கும். அவங்கெல்லாம் படிக்கவே இல்லைங்க, ஸ்கூலே காலேஜே போகலைங்க அப்படின்னு சொன்னா கூட அவங்களோட அணுகுமுறை, அது சொல்லுவாங்க இல்லையா, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அது பழமொழி மாதிரி. அந்த மாதிரி இந்த ஜாதகத்துல ஒரு ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிரனுக்கு அப்புறம் குரு இருக்கு. அவருக்கு மனைவியா வரக்கூடியவங்க போய் பார்த்தீங்கன்னா தெய்வ கடாட்சம் நல்லா இருப்பாங்க. ஒரு பொண்ணாவே இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட பேசுறதுக்கு எந்த இடத்துலையும் ரொம்ப கஷ்டம். எந்த ஒரு மதிப்பு அந்த மரியாதையில என்ன கேட்கறது என்ன பேசுறதுன்னு தெரியாத அளவுக்கு நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. இது என்னவா இருக்குதுன்னா, நம்ம ஒரு பழைய படம் பார்த்துருக்கேன், அது எனக்கு த அது தப்பா இருந்தால் மன்னிச்சுக்குங்க. அதாவது இவங்க என்ன பண்ணாங்க, காரைக்கால் அம்மையார் ரொம்ப தெய்வ பக்தி உடையவர்கள், அவங்கள மாதிரி யோசிக்கிறதுக்கு இல்லை. மேரேஜ் ஆயிடுச்சு. ஆனாலும் அந்த கணவர் வந்து ஏதோ ஒரு சூழல்ல விட்டுட்டு வெளியே போயிடுவார், வேற ஒரு ஃபேமிலி அப்படிலாம் பண்ணிப்பார். அப்ப இந்த அம்மா போய் அங்க நின்று பார்ப்பாங்க, அவர் பொசுக்குன்னு இந்த அம்மா காலில் விழுவாராம்மா. ஏன் அப்படின்னா, இந்த அம்மா தெய்வ மாட்டோம், அது தெய்வம்தான், தெய்வத்தோட என்னால ஜீவனம் பண்ண முடியாது, குடும்பம் பண்ண முடியாது, அவங்கள பார்த்தா எனக்கு பக்தி தான் வருது, என்ன தாம்பத்தியத்துல ஈடுபாட முடியல, ஏன்னா அவங்க பார்க்கறதுக்கு பக்தி மயமாவே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த நடைமுறை வரும். அந்த மாதிரிங்க சுக்கிரனுக்கு அப்புறம் குரு இருந்த பக்தி நிறைஞ்சவங்களா இருப்பாங்க, ரொம்ப சௌகரியமா இருக்கும். இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேங்க்ல வேலை செய்யறவங்களுக்கு தகுதியானவர்கள் இவங்கெல்லாம். ஏன்னா அது நூறு பர்சன்ட் இந்த சுக்கிரனுக்கு அப்புறம் குரு இருந்துருச்சுன்னா பேங்க்ல வேலை பார்ப்பாங்க. ரொம்ப பேர் நிறைய பார்த்துருக்காங்க, அப்ப நம்ம அனுபவத்துல பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டீச்சரா இருக்கிறது, வாத்தியாரா இருக்கிறது, ஒரு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அமைப்புல யாரெல்லாம் இருக்கிறாங்க, கவுன்சிலிங் வச்சு நடத்துறாங்க பார்த்தீங்களா. இவங்க ஊர்ல ஒரு பெரிய மனிதர், அதாவது வந்து நம்ம பொதுவா சொல்லுவோம் இல்லைங்களா, ஊர்ல ஒரு நல்ல பெரிய மனிதர் இருக்காருப்பா அப்படின்னா அவரோட அந்த குடும்பமே அங்க அந்த மாதிரியான தன்மையில இருக்கும். நல்ல பெரிய குடும்பமாப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல அனுக்கிரகத்தோட இருக்கிற அமைப்பு தான் இந்த சுக்கிரனுக்கு அப்புறம் குரு இருக்கிறது.
இதில் ஒரு மைனஸ்ன்னு சொன்னீங்கன்னா சிலருக்கு குழந்தை விஷயத்துல கொஞ்சம் மைனஸ் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு விஷயத்துலேயே ஒன்று குழந்தை லேட்டாக வரும், இல்லை குழந்தை பிறக்கிறதுல கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும், அவங்களுக்கு அந்த உடல் ரீதியாக சில தொந்தரவுகளை தரும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தாம்பத்தியத்தின் மேலே ஈடுபாடே இருக்காது. சும்மா என்னமோ வந்து நாங்கள் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு கஷ்டமான அந்த ஒரு மனநிலை சரியில்லாத ஒரு சூழலை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இந்த தன்மையில் வருங்க. இதை கொஞ்சம் கவனமாக பார்த்து வச்சுக்கிட்டாலே போதும். ஏன்னா மற்றபடி இதில் ஒன்றும் நம்ம குறை சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. அது வந்து நல்ல யோகமாக தான் இருக்குமே தவிர எந்த இடத்துலையும் ஒரு பர்சன்ட் கூட இதை குறையா நம்ம எடுத்துக்கவும் முடியாது, சொல்லவும் முடியாதுங்க. அந்த அளவுக்கு யோகமான ஒரு அமைப்பை உடையது தான் இந்த ஜாதக அமைப்பு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் ஜாதகத்தெல்லாம் இருந்துருச்சுன்னா மேரேஜுக்கு அப்புறம் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய அமைப்பு இதில் இருக்கும். ஒரு கோயில் கட்டுறாரு, கும்பாபிஷேகம் பண்றாரு அப்படின்னா அந்த சுக்கிரனுக்கு அப்புறம் குரு இருக்குதா, மனைவி சுக்கிரன் வந்த பின்னால அவர் ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவாரு. குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த நல்ல ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. இந்த மாதிரி அதுல நிறைய யோகங்கள், அது ஒரு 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 பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை அப்படியே சேஞ்சஸ் ஆகிக்கிட்டே இருக்கும், நல்ல யோகங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அது ஒரு அமைப்புல நல்ல அமைப்பு. இதை நம்ம சரியா பயன்படுத்திக்கிறதுக்கு எல்லாருக்கும். அதுக்கு மேல நம்ம ஒன் பை ஒன்னா அடுத்தடுத்த கிரகங்கள் வரும்போது எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இது பொது பலனா இந்த அமைப்பு நூறு பர்சன்ட் ஒரு யோகமான அமைப்பு. அதுல ஒரு சிலருக்கு மேரேஜ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் இந்த குழந்தைங்க லேட்டா பிறக்கிறது அந்த மாதிரி ஒரு மைனஸை மட்டும்தான் சொல்ல முடியுமே தவிர மற்றபடி குறை சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைங்க. அது வந்து ரொம்ப சௌகரியமா இருக்கும், பார்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, சேனலை வளர்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. எல்லாருக்கும் எல்லா வளங்களும் எல்லா நலங்களும் கிடைக்க எம்பெருமான் பழனிமலை ஆண்டவனை பிரார்த்தித்து இந்த வீடியோவை இப்போ நிறைவு செய்கிறோம். அடுத்த வீடியோவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.